திராவிட தெய்வம்.
கண்ணகி.
ஆனா உங்க பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் என்ன சொன்னாரு?
கண்ணகி மார்பு என்ன பாஸ்பரஸ் குண்டா?
அப்புறம் என்னத்துக்கடா கண்ணகி தெய்வம் திராவிட தெய்வம் போடுறீங்க? இதுதான் சொல்றது, படிச்சு தொலைங்கடா, படிச்சு தொலைங்கடான்றது
அந்த திராவிட தெய்வத்தோட கோயிலை தாண்டா தூக்கி கேரளாவுக்கு கொடுத்துட்டீங்க.
தம்பி. அதுக்குதான் சொல்றேன், படிச்சு தொலைங்கடா படிச்சு தொலைங்கடான்றது சொல்ற காரணம் இதுதான். மாசம் விக்டர் எழுதின நூல் ஐயா பே மணியரசன் ஆய்வுகள் பார்த்து அவருடைய நூல்லாம் இருக்குது.
ம்
சமீபத்தில் வந்த இன்னொரு புத்தகம் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவருக்கு எதிராக எழுதின அந்த புத்தகத்துக்கு மறுப்பாக அவர் எழுதின இந்த புத்தகம் இவ்வளவும் இருக்குது தம்பி.
அது முன்னாடி எழுதுனது
கொஞ்சம் உட்காந்து படிச்சுட்டு தயவுசெய்து வெளியில வாங்க.
ம்
முதல்ல ரொம்ப நீ எங்களெல்லாம் கூட படிக்க வேணாம். தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் சம்மந்தப்பட்ட புத்தகம், தமிழ் தான் முதன்மை மொழி, இதெல்லாம் படிச்சுக்கே தொலைக்காதீங்க, விட்டுரு. உங்கள் பெரியாரியாவது தயவு செய்து உட்காந்து முழு வேலையும் படிச்சுட்டு இனிமேல் வெளியில வந்து எட்டி பாருங்க. மானக்கேடா இருக்குது.
இந்த
அந்த ஆள் தான் சொன்னாரு, கண்ணகி மார்பு நட பார்த்து குண்டா, எவ்வளோ கேவலமெல்லாம் பேசிட்டு போய்க்கிறார். நீ வந்து திராவிட
தெய்வமா
தெய்வம், திராவிட தெய்வம் கண்ணகி
கண்ணை. அப்புறம் இவங்க படிக்கிறாங்களா இல்லையான்னு நீயே கேளு தம்பி.
சார். இப்போ ஐயா மாச விக்டருடைய புத்தகங்கள்லாம் எங்க கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும்ன்றத நம்ம விளம்பர அட்டையை வந்து இந்த வீடியோல இணைச்சிடுறோம். அதை குறைஞ்சபட்சம் பார்த்தாவது அதை வாங்கி படிக்கட்டும்.
ஒரு அறிவிப்பா.
படிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் நீ.
படிக்கணும்ல, அப்படின்னா தானே அறிவு அப்டேட்டா இருக்கும்.
யார் அவங்க தம்பி? அதாவது தூங்குறவனை போய் எழுப்பிடலாம் தம்பி, தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல.
ஓ, இப்ப என் நண்பனையும் சேர்த்து தான் சொல்றீங்க.
நீ 1000 அடி அடி கால்கள் காலை விட்டு இவங்க வரவே மாட்டாங்க.
இல்ல, இதுல ஒரு மிகப்பெரிய ஐயா சொல்ற மாதிரி அதுல வந்து அவங்க சொல்றதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கு.
புரியுதுல?
தமிழ்நாடு அரசுங்க பிள்ளையா எழுதப்பட்ட புத்தகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் பரிசா கொடுக்குறாருங்க.
ம்
அந்த இது ஐயா மதிப்புக்குரிய ஆட்சியாளர் பாலகிருஷ்ணன் எழுதுங்க, அது வந்து ஆய்வு நோக்கோட எழுதலைங்க, இல்ல உணர்ச்சி வசப்படல
இரு இரு, உணர்ச்சி வசப்படாத, பொறுமையா பேசு.
அப்பாலாம் எழுதல,
சொல்றாங்க.
கோபமா வருது.
தெரிஞ்சதான் கொடுத்தாரு.
அந்த மாதிரி எழுதுறாருங்க. அதுக்கு வந்து அது முறையான ரிசர்ச் மெத்தடாலஜியோட அந்த புத்தகம் எழுதப்படலன்னு சொல்றாங்க.
ஏன் கொடுத்தாரு அவர்? அந்த நூல்ல என்ன சொல்ல வருது? ஒரே ஒரு ஆரியர்கள் போற தமிழர்களும் வடக்கே இருந்து வந்த
வந்தேரிகள்.
வந்தவங்க.
வந்தேரிகளை தான் சொல்லுது. இதை தெரிஞ்சுதான் முதலமைச்சர் கொடுக்குறாரு.